Narpavi Narpavi Narpavi. நான் உங்கள் my super tips. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் எல்லோரும் சுகமாக இருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன். நான் இந்த முறை கொண்டு வந்துள்ள டிப்ஸ் எங்கள் அப்பன் கந்தனின் அருமையான தைப்பூச விரதம் தருகிறது.
பார்ப்புகளும் சிந்து தமிழ் பாட பன்னரிகை ஆண்டவனே முன்னறியே வாவா பச்சமையில் ஏறுகின்ற பாலா பச்சம் வைத்து எங்கனியை தீர்த்திட நீ வாவா.
தை மாதத்தில் வரும் பூச நட்சத்திரத்தில் பௌர்ணமியும் சேர்ந்து வரும் நாள் தைப்பூசம் ஆகும். இந்த அன்று உலகம் ஃபுல்லா இருக்கும் முருகன் ஆலயங்களில் மிக விசேஷமான அபிஷேக பூசைகள் நடக்கும். அதிலும் பழனி முருகன் இலங்கை கதிர்காம கந்தனுக்கும் மிகவும் கொண்டாட்டம்தான். அப்பன் முருகன் தாய் தந்தையுடன் ஞானப்பழத்துக்கு கோபித்து கொண்டு ஆண்டிக்கோல போட்டு பழனி போய் இருந்த அவரின் சுவையான வரலாறு சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் படித்தும் கேட்டும் இருப்பார். பிடிக்காதவர்கள் யாரும் இல்லை. தைப்பூசம் என்றால் நினைவுக்கு வருவது பாத யாத்திரை காவடிகள் தான். காவடிக்கு பல வரலாறுகள் இருந்தாலும் விசேஷமாக பழனியில் தான் காவடி வரலாறு கூறப்படுகிறது. ஒரு நாள் அகத்திய முனிவர் தன் சீடனான இடும்பனிடம் சிவகிரி சக்திகிரி என்ற மலையை சுமந்து வரும்படி கட்டளையிட்டார். இடும்பனும் இரு மலைகளையும் கட்டி தன் தோளில் காவடி போல் சுமந்து வந்தபோது மிகவும் களைத்து போனார். கொஞ்ச நேரம் அந்த மலைகளை இறக்கி வைத்து விட்டு இளைப்பாறினார். அப்போது பெற்றோரோடு கோபித்து வந்த முருகன் அதில் ஏறி இருக்க இடும்பனால் மலையை அசைக்க முடியவில்லை. இடும்பனுக்கு கோபம், இந்த சின்ன படியனால் எப்படி இந்த மலையை அசைக்க முடியாமல் என்னால் இருக்கிறது என்று. வந்து இருப்பவர் முருகனன்று அறியாமல் சண்டை போட உயிரும் பிழைக்க இடும்பனின் மனைவி வந்து மன்னிப்பு கேட்டதால முருகன் உயிர் பிழைக்க வைத்து பழனியிலே பக்கத்து தன் சேவகனாக அமர்த்தியதும் அல்லாமல் தன்னை வணங்க வரும் பக்தர்கள் இடும்பனை முதல் வணங்கவும் வைத்தார். அதோடு இடும்பனின் வேண்டுகோளுக்கு இணங்கி விரதம் பூண்டு காவடி எடுத்து வரும் பக்தருக்கு உடனே அருளும் கொடுத்ததாக வரலாறு கூறுகிறது.
இடும்பன் கடம்பன் வர, இடும்பன் கடம்பன் வர.
இடும்பன் கடம்பன் வர, இடும்பன் கடம்பன் வர.
இடும்பன் அமைந்த மலை இடும்பன் மலையாகும். அதனால் தான் கந்த சஷ்டியில் கவனித்தீர்களா, மிகவும் அழகான வரிகள் வரும். இடும்பா யுதனே இடும்பா போற்றி, கடம்பா போற்றி, கந்தா போற்றி என்று. பழனிக்கு போறவர்கள் முருகனுடன் இடும்பனையும் வணங்குவார்கள். நீங்களும் சென்றால் வணங்கவும். இதைவிட விவசாயிகள் முதல் வேளாண்மை நெல்லை சுமந்து முருகன் கோயிலுக்குத்தான் காவடி போல் கொண்டு போவார்கள். இவ்வாறு காவடிகளுக்கு பல கதைகள் உள்ளன. தைப்பூசம் சிவன் பார்வதிக்கும் விசேஷமான நாள். அந்த அன்று தான் எங்கள் வள்ளலார் ஜோதி வடிவான நாளும் ஆகும். இந்த நாளில் குருமார் சித்தமாரையும் வணங்குவது மிகவும் நல்ல பலனை கொடுக்கும். அப்பன் சத்குரு பழனி சுவாமியையும் வணங்குவது புனர்பூச நட்சத்திரம் என்றபடியால் வணங்குவது இன்னும் விசேஷம். இதுவரைக்கும் நீங்கள் பழனி சுவாமியையும் கேளக்க சித்தரையும் வணங்காவிட்டால் இந்த தைப்பூசத்தோடு வணங்கி பாருங்கள். அவ்வளவு சித்தர்மார் நாசியும் முருகன நாசியும் கட்டாயம் கிடைக்கும். My super டிப்ஸுக்கு போவான்.
வெற்றிவேல் வீரவேல் சுற்றி வந்த பகைவர் தம்மை தோல் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல் ஞான சக்திவேல் வெற்றிவேல்.
இந்த முறை தைப்பூசம் 11ஆம் தேதி மாசி மாதம் 25ஆம் ஆண்டு முருகனுக்கு பிடித்த செவ்வாய்க்கிழமையே வருகிறது. ஏற்கனவே 48 நாள் விரதம் தொடங்கி இருப்பீர்கள். தொடங்காதவர்கள் முதல் நாள் வழமை போல் வீட்டை சுத்தம் செய்து உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு நைவேத்திய பொருட்களை வேண்டி ஆயத்தப்படுத்தவும். பின் மறுநாள் காலை தலைக்கு குளித்து வாசலில் கோலமும் போட்டு சுவாமி அறையில் மனைப்பலகையிலும் கோலத்தை போட்டு முருகன் வள்ளிகைவான படமும் அதோடு வேலும் இருந்தால் உங்கள் வசதிக்கு கிடைத்த பொருட்களால் அபிஷேகம் செய்யவும். அல்லது வசதி கிடைத்தால் அந்தன்று வேலொன்றும் வந்து வைக்கலாம். ஏனென்றால் இந்த அன்றுதான் முருகன் தாயிடமிருந்து வேலை பெற்ற நாள்.
அப்பனே முருகா, எனக்கு வேலை கொடு.
அவர்கிட்ட இருக்கிறதே ஒரு வேலு, அதை உன்கிட்ட கொடுத்துட்டா அவர் என்ன பண்ணுவாரு?
இந்த பாருமா, நான் கேட்டது அந்த ஆளு கையில இருக்க வேலை இல்ல, எனக்கு வேலை குடியான்னு தான் கேட்டேன்.
முருகன் என்ன ஃபேக்டரி நடத்திக்கிட்டு இருக்காரு உனக்கு வேலை போட்டு கொடுக்கறதுக்கு? அதை நீயா தான் தேடிக்கணும்.
பின் விபூதி, சந்தனம், குங்குமம், பூ, பழங்கள், சர்க்கரை பொங்கல் அல்லது பாயாசம் அல்லது பால் பழம் மட்டும் வைத்து ஒரு தேங்காயை உடைத்து வைத்து விளக்கு ஏற்றவும். விளக்கு ஏற்றும் போது உங்களிடம் இருந்தால் தினை மாவில் நெய் கொஞ்சம் தேன் கொஞ்சம் கலந்து மாவிளக்கு செய்து விபூதி, சந்தனம், குங்குமம் வைத்து நெய் விட்டு இரு சிறிய ஒன்று சேர்த்து போட்டு ஏற்றவும். இவ்வாறு தினை மாவில் விளக்கு ஏற்றினால் வள்ளிதாயின் ஆசியும் கிடைக்கும். முதன் முதலில் வள்ளிதாய் முருகனுக்கு இவைகளை கொண்டுதான் உணவு செய்து கொடுத்ததாக வரலாறு கூறுகிறது. அல்லது நெய்வேத்தியமாகவும் இவைகளை வைக்கலாம். அந்த விளக்கை பிரசாதமாக எடுக்கவும் வீட்டில் இருக்கும் அனைவரும். இவ்வாறு விளக்குகளை ஏற்றி தூபதீபம் காட்டி உங்களுக்கு தெரிந்த 108 முருகன் போற்றி, கந்த சஷ்டி கவசம், முருகன் கவசம், முருகன் பாடல்களும் மந்திரங்களை பாடலாம் அல்லது கேட்கலாம். இவ்வாறு பாடி தீபதூபம் காட்டி காலையும் மாலையும் இவ்வாறு வணங்கி அப்பன் முருகனை முருகா என்று அழைத்து பாருங்கள்.
முருகா, உன் சன்னதிக்கு வந்திருக்கோம், உன் கண்ணை திறந்து எங்களை பாரப்பா.
முருகா, எங்க வேண்டுதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேலாவது எங்க ஆளுக்கு ஒரு நல்ல வழியை காட்டப்பா முருகா.
உடனே ஓடி வந்து அருள் புரிவார் எங்கள் கந்தன்.
குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், இருதய நோயாளிகள், இதயம் ரொம்ப பலவீனமானவங்க, நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா நான் பாட போகிறேன்.
தந்தனத்தாம் என்று சொல்லி வருகிறான் முருகன் வருகிறான். தத்தி தத்தி குதித்து குதித்து வருகிறான் பாலன் வருகிறான். ஓ முருகா என்றதும் வருகிறான் வேலன் வருகிறான். என் கூறல் கேட்டு வருகிறான் வேலன் வருகிறான். ஓ முருகா என்றதும் வருகிறான் வேலன் வருகிறான். என் கூறல் கேட்டு வருகிறான் வேலன் முருகா ஓ முருகா ஓ முருகா ஓ முருகா ஓ முருகா ஓமோ ஓ முருகா ஓ முருகா ஓ முருகா ஓமோ ஓ முருகா ஓ முருகா ஓ முருகா ஓமோ ஓ முருகா ஓ முருகா ஓ முருகா ஓமோம்.